இவர் ஒரு அந்தணர் பகுதியில் வீர பிராமணர்கள் வரிசையில் ஸ்ரீ சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றி பார்த்து வருகிறோம். சுப்பிரமணிய சிவா அவர்கள் தமது வாழ்நாளில் பலமுறை சிறைவாசத்தை அனுபவித்தவர். சிறைவாசம் என்றால் ஊழல் வழக்கிற்காக சிறை சென்றவர் இல்லை ஸ்ரீ சுப்பிரமணிய சிவா. தமது பல்லாயிரக்கணக்கான உரைகளின் மூலம் மக்களை உற்சாகப்படுத்தியதால் பிரிட்டிஷ் அரசு அவரை அடிக்கடி கைது செய்து சிறையில் அடைத்தது. சிறையில் இருந்தபோது அவருக்கு குஷ்டரோகமும் உடலில் புண்களும் ஏற்பட்டன. ஆனால் அவற்றிற்கு முறையான மருத்துவ சிகிச்சை அவருக்கு அளிக்கப்படவில்லை. இதற்கெல்லாம் கலங்காத ஸ்ரீ சுப்பிரமணிய சிவா சிறையில் இருந்தபடியே பல கட்டுரைகளையும் கவிதைகளையும் மற்றும் புத்தகங்களையும் எழுதியுள்ளார். சிறை என்பது சுதந்திர வீரனின் பள்ளி என்று குறிப்பிட்டுள்ளார் திரு சுப்பிரமணியம் சிவா. சுதந்திர போரில் தமிழகத்தின் முதல் தியாகி என்று போற்றப்படும் ஸ்ரீ சுப்பிரமணிய சிவா இளைஞர்கள் தங்களது உடல் வலிமையையும் ஆவி வலிமையையும் தேசத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டியது அவர்களது கடமை என்று வலியுறுத்தியுள்ளார். இவர் ஒரு அந்தணர்.